சரி, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை சொல்லும்போது செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுவதற்கு எங்களை அழைக்கவில்லை, எங்களை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று ஒதுக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதில் சமூக நீதி எங்கே இருக்கிறது? தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் கூட்டணி ஒரு முக்கியமான அவசியம் ஒன்று தான். அது சில காலங்கள் எடுபடும். ஒரு மக்கள் விரோத அரசு அப்படின்னு வரும்போது மக்கள் விரும்பத்தகாத நடவடிக்கைகளை இப்பொழுது அரியலூரில் அரங்கேறிக்கிற மாதிரி Tamil Nadu முழுவதும் இருக்குது. அப்படிங்கும்போது இன்றைக்கி அரியலூரிலே தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். இதே மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் இன்றைக்கி நிலைமை மாறிக்கொண்டே வருகிறது. அதனால் கூட்டணி என்பது ஒரு பெயருக்கு வைத்துக்கொள்ளலாமே தவிர, இன்னும் சொல்லப்போனால் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது எல்லா ஜாதி கட்சியிலும் ஒன்றா சேர்த்தார். எல்லா கட்சிகளையும் ஒன்றா சேர்த்து தேர்தலில் கூட்டணியில் போட்டியிட்டாங்க. ஆனால் அந்த தேர்தலில் அவங்க ஜெயிக்கவே இல்லை. அதனால் கூட்டணி ஒரு முக்கியங்கிறது சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் திருமாவளவன் சொல்கிறாரு, கூட்டணியில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? அது கூட்டணியில் ஏதோ விஷயம் பிளவு இருக்குன்னு தானே அர்த்தம். மனசு சரியில்லாமல் இருக்கோம்னு தானே அர்த்தம். சரி, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை சொல்லும்போது செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுவதற்கு எங்களை அழைக்கவில்லை, எங்களை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று ஒதுக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதில் சமூக நீதி எங்கே இருக்கிறது? அப்போ இவர்களெல்லாம் கூட்டணியில் இருக்கிறார்கள். கூட்டணி இருக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ஆட்சியினுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த ஆட்சியினுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாட்கள் எண்ணப்பட்டிருக்கின்றன. ஆட்சியுடைய நாட்கள் குறைக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. அதில் கூட்டணி என்பது அவர்கள் எந்த வகையில் நீடிப்பார்கள் என்பதை அவர்களிடம்தான் நீங்கள் கேட்க வேண்டும்.
அண்ணா அண்ணா இருபத்தி
அதிமுக கூட்டணிக்கு வந்து தவெக வருவதற்கான பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பிள்ளையார் சொல்லி போட்டு எந்த காரியம் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் கூட்டணியை பற்றி எங்களுக்கு தெரியாது.
இல்ல வருவதற்கான வாய்ப்பு உண்டா?
அண்ணா இருபத்தி ஏழு
தவெக வருவதற்கான வாய்ப்பு உண்டா?
அது நீங்கள் அவர்கள்ட்ட தான் கேட்கணும்.
அண்ணா அண்ணா இருபத்தி ஏழாம் தேதி இந்த கரூர்ல உயிர் உயிரிழந்தவங்க குடும்பத்தெல்லாம் வந்து சென்னையில விஜய் வந்து சந்திக்கிறதா ஒரு தகவல் இருக்குங்க அது சரியா எப்படி பார்க்குறது?
ம். அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவங்க போய் அவங்க
இல்ல ஒரு அரசியல் கட்சி மாநில தலைவரா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சில கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லணும். அரசாங்கத்தை பற்றி கேட்டால் சொல்ல பண்ணலாம். தனிப்பட்ட நபர்களை பற்றி நம்ம கேள்வி கேட்கும்போது அதை நம்ம சொல்லுவது என்பது அது கொஞ்சம்
இல்ல, விஜய் வந்து இப்ப
அண்ணா அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க
இறந்துருக்காங்க.
உங்கள் எப்படி உங்கள்
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவரு ஆ, நான் தமிழக
நீங்கள் உங்கன்னு சொன்னீங்க
ஆ, த- விஜய் வந்து ஒரு தனி மனுஷனா இருந்தா ஓகே அவர் வந்து ஒரு கட்சியோட தலைவர்
வெற்றி கழகம் தான் சொன்னேன் நான்.
தலைவராக இருக்காரு.
வருங்கால முதலமைச்சர்னு சொல்லிட்டு இருக்காங்க அதனாலதான் உங்கள்கிட்ட கேட்கலாம் அந்த கேள்வி.
முதலமைச்சர்.
அதாவது கரூரில் நடந்த சம்பவம் வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. அது உங்களுக்கெல்லாம் தெரியும். இதற்கெல்லாம் காரணம் திமுக அரசாங்கம். ஆனால் அன்றைக்கு நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். இன்னைக்கு அவர்கள் வரலையே நீங்கள் கேட்கலாம். திரு மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் அங்கே போனால் அவருடைய உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? கரூரிலே குண்டர்கள் இருக்கிறார்கள், திமுகவை சேர்ந்தவர்கள் அச்சுறுத்துகிறார்கள்.